கனேடிய துணை பிரதமரும் நிதி அமைச்சருமான கிறிஸ்டியா ஃப்ரீலண்ட் ஜஸ்டின் ட்ரூடோ அமைச்சரவையில் இருந்து ராஜினாமா செய்துள்ளார். எனினும் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வகிப்பதாக அவர் அறிவித்திருக்கின்றார். தனது பதவி விலகல் குறித்து கிறிஸ்டியா ஃப்ரீலண்ட் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை பிரதமருக்கும் தனக்கும் இடையிலான சந்திப்பை அடுத்து இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் தனக்கு வேறொரு அமைச்சு பதவியை வழங்குவதாக பிரதமர் தெரிவித்ததாகவும், எனினும் தான் நேர்மையாக அமைச்சு பதவியில் இருந்து விலகுவதே ஒரு வழி என்றும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் அமெரிக்காவின் புதிய அதிபர் டொனால்டு டிரம்பால் கனடாவுக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள இருபத்தைந்து வீத வர்த்தக வரிக்கு எதிராக பதிலளிப்பது குறித்து பிரதமருக்கும் தனக்கும் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். கனடாவின் பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டுமாயின் டொனால்டு டிரம்பின் வரிக் கொள்கை அறிவிப்பு குறித்து அதிக கவனம் செலுத்தி கடுமையான தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தில் பிரதமருக்கும் தனக்கும் இடையில் முரண்பாடுகள் நிலவுவதாகவும் அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். லிபரல் அரசாங்கம் மற்றும் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தொடர்பில் கடுமையான விமர்சனங்கள் வெளியிடப்பட்டு வரும் நிலையில் ஃப்ரீலண்ட் பதவி விலகுவது அரசாங்கத்துக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் உள்ள இந்திய மாணவர்கள் அத்தியாவசிய ஆவணங்களை மீண்டும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளமை அவர்களிடையே மன உளைச்சலை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐ ஆர் சி சி இந்த விடயத்தில் தெளிவான தகவலை வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ள மாணவர்கள் தங்கள் கவலைகளை நிவர்த்தி செய்யுமாறு வேண்டியிருக்கின்றனர். கனடாவில் படிக்கும் இந்திய மாணவர்கள் தமது ஸ்டடி பெர்மிட், விசா, கல்வி ஆவணங்கள் போன்ற அத்தியாவசிய ஆவணங்களை மீண்டும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கின்றனர். இது அவர்களிடையே பீதியை தூண்டியுள்ளது. நடப்பு ஆண்டில் நான்கு லட்சத்து இருபத்தேழாயிரம் இந்திய மாணவர்கள் கனடாவில் படிக்கின்றனர். இவர்களில் பலருக்கு இரண்டு ஆண்டுகள் வரை செல்லுபடியாகும் விசாக்கள் உள்ளன. சர்வதேச மாணவர் வருகையை கட்டுப்படுத்தும் கொள்கைகளை கடுமையாக்கும் ஐ ஆர் சி சியின் சமீபத்திய நடவடிக்கை இதுவாகும். இதுகுறித்து கருத்து தெரிவித்த பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சரையில் படிக்கும் ஹைதராபாத்தைச் சேர்ந்த முதுகலை மாணவர் அவினாஷ் கௌஷிக், இந்த மின்னஞ்சலை நான் பெற்றபோது அதிர்ச்சி அடைந்தேன். எனது விசா இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை செல்லுபடியாகும். இருப்பினும் எனது அனைத்து ஆவணங்களையும் மீண்டும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டேன் என்று கூறியிருக்கின்றார். அவர்களின் வருகைச் சான்று, மதிப்பெண்கள், பகுதி நேர வேலை போன்ற விவரங்களையும் அதிகாரிகள் கேட்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டார். சில மாணவர்கள் ஐ ஆர் சி சி அலுவலகங்களுக்கு நேரில் சென்று தங்களின் சான்றிதழ்களை சரிபார்க்கும்படி கேட்கப்பட்டதால் பலரும் குழப்பத்திலும் கவலையிலும் உள்ளனர்.
சமீபத்திய ஆண்டுகளில் கனடாவில் சர்வதேச மாணவர்களின் சேர்க்கை அதிகரித்து வருகிறது. இந்தியர்கள் இதில் குறிப்பிடத்தக்க சதவீதத்தில் உள்ளனர். கடந்த மாதம் கனடா தனது பிரபலமான எஸ் டி எஸ் திட்டத்தை இடைநிறுத்தியது. சர்வதேச மாணவர்களுக்கு விரைவான அனுமதி செயல்முறையை இந்த திட்டம் கொண்டிருந்தது. இந்த திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டில் I R C சியால் தொடங்கப்பட்டது. இந்தியாவையும் உள்ளடக்கிய பதினான்கு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கான விசா விண்ணப்ப செயல்முறையை எளிதாக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட இந்த திட்டம் தற்போது முடிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கனேடிய வெளிவிவகார அமைச்சின் அழைப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற குழுக்களின் தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் ஒட்டோவா நோக்கி பயணமாகியிருக்கின்றார். இந்த பயணத்தின் போது கனடாவின் வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதியமைச்சர் வெல்டன் எப்பை சந்தித்து உரையாடவுள்ளார். இந்த சந்திப்பு ஒட்டோவாவில் உள்ள வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. அதன்போது பொறுப்புக்கூறல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் சமகால அரசியல் சூழல்கள், தமிழ் மக்களின் நெருக்கடிகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பாக பேசப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பிரதி அமைச்சருடனான சந்திப்பின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகன் குகதாசனும் பங்கேற்கவுள்ளார். இதேவேளை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் கனடாவில் தங்கியிருக்கவுள்ள ஸ்ரீதரன் எம்பி அங்கு பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து உரையாடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபராக தெரிவாகியுள்ள டொனால்டு ட்ரம்ப் கனடாவுக்கு வரி விதிப்பு மிரட்டல் விடுத்துள்ள நிலையில் நெருக்கடிகளை எதிர்கொள்ள தயார் என்று நியூ பிரவுன்ஸ்விக் மாகாண முதல்வர் தெரிவித்திருக்கின்றார். கனடாவின் நியூ பிரவுன்ஸ்விக் மாகாண முதல்வரான சூசன் ஹோல்ட் அமெரிக்க அதிபராக தெரிவாகியுள்ள ட்ரம்பின் வரி விதிப்பு அச்சுறுத்தலை எதிர்கொள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் மாகாணத்தை பாதிக்கும் எந்த முடிவையும் தாம் எடுப்பதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் தமது மாகாணம் அமெரிக்காவுக்கான மின்சார ஏற்றுமதியை நிறுத்தக்கூடும் என்று எச்சரித்த நிலையிலேயே தற்போது சூசன் ஹோல்ட் தமது கருத்தை வெளிப்படையாக பதிவு செய்துள்ளார். ட்ரம்பின் மிரட்டலால் ஏற்கனவே அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகள் சவாலானதாக மாறியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவுக்கு அனுப்பும் பெட்ரோலிய பொருட்கள் அதிக சிக்கல்களை உருவாக்கும். வெளியான தரவுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நியூ பிரவுன்ஸ்விக் மாகாணத்தின் ஏற்றுமதியில் தொன்னூற்று இரண்டு தசம் ஒரு சதவீதத்தை அமெரிக்கா பெற்றுள்ளது. ட்ரம்பின் மிரட்டலை அடுத்து தங்கள் மாகாணத்துக்கு மிகவும் குறைவான பாதிப்பும் அமெரிக்காவுக்கு அதிக பாதிப்பும் ஏற்படுத்துவது எப்படி என்று ஆராய்ந்து வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.